இன்றைய தினமும் நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொண்ட வேத வசனம் அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின நிருபம் ரெண்டு கொரிந்தியரின் புஸ்தகம் அதன் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை ஒருவர் சத்தமா வாசிக்கலாம்.
இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால்
இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான்,
புது சிருஷ்டியாயிருக்கிறான். பழையவைகள் ஒழிந்து போயின,
பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின.
எல்லாம் புதிதாயின.
அல்லேலூயா. கரங்களை தட்டி கர்த்தருடைய பிள்ளைகள் அல்லேலூயா சொல்லுவோம்.
அல்லேலூயா.
அல்லேலூயா. கரங்களை அசைத்தோர் அல்லேலூயா சொல்லுவோம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் எப்படிப்பட்டவனாக இருக்கிறானா? புதிய சிருஷ்டியாக இருக்கிறானா. அல்லேலூயா.
அல்லேலூயா.
பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. இன்னைக்கு பிரசங்கத்துக்கான தலைப்பு புதிய சிருஷ்டி. அல்லேலூயா.
அல்லேலூயா.
தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் எல்லாரும் புதிய சிருஷ்டிகளாக இருக்கிறீர்கள். கிறிஸ்துவுக்குள் புதிய சிருஷ்டிகளாக மாற்றப்பட்டு புதிய தேவனுடைய பிள்ளைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களாக காணப்படுகிறீர்கள். அல்லேலூயா. ஆகையால் தான் அப்போஸ்தலனாகிய பவுல் ரெண்டு கொரிந்தியரின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் இப்படியாக நிருபத்தில் எழுதியிருக்கிறார், ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாக இருக்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த உலகத்தில் ஏராளமான கோடிக்கணக்கான மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அனுதினமும் ஏதாவது ஒரு பாவ பழக்க வழக்கத்திற்கு அடிமைப்பட்டு தங்களுடைய வாழ்க்கையை கெடுத்து ஆவி ஆத்துமா சரீரத்தை அருவருப்பான அசுத்த வாழ்க்கைக்கு நேராக வழிநடத்தி அவர்கள் தங்களை கேட்டுக்கு நேராக நடத்துகிறவர்களாக காணப்படுகிறார்கள். அவர்கள் அசுத்த வாழ்க்கை வாழுகிறவர்களாக காணப்படுகிறார்கள். தேவனுடைய ஆலயமாகிய தங்களுடைய ஆவி ஆத்துமா சரீரத்திற்கு தாங்கள் சம்பாதிக்கிற எல்லா பணங்களையும் செலவு செய்து அதை அலங்கரித்து அதை அசுத்தப்படுத்தி அதை காம விகாரத்துக்கு நேராக வழிநடத்துகிறவர்களாக காணப்படுகிறார்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் அப்படிப்பட்டவர்கள் அல்ல. அல்லேலூயா. நாம் கிறிஸ்துவுக்குள்ளே புதிய சிருஷ்டியாக இருக்கிறோம். அல்லேலூயா. அல்லேலூயா. நம்முடைய எல்லா பழைய வாழ்க்கைகளை நாம் களைந்து விட்டு, பழைய பாவ செயல்களை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு கிறிஸ்துவுக்குள் புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல கிறிஸ்துவுக்குள்ளே தலையாக இயேசுவோடு இணைந்து நாம் வளருகிறவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் கிறிஸ்துவனுடைய சரீரமாகிய சபையில. அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. கரங்களை தட்டுவர் அல்லேலூயா சத்தமா சொல்லுங்க. அல்லேலூயா. கரங்களை அசைத்து அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாக இருக்கிறான். அவன் முற்றிலும் பாவங்களையும் அக்கிரமங்களையும் வெறுத்து பரிசுத்த வாழ்க்கை வாழுகிறவனாக, பரிசுத்த வாழ்க்கை வாழுகிறவர்களாக இருக்கிறார்கள். தேவனுடைய ஆலயமாகிய தங்களுடைய ஆவி ஆத்துமா சரீரத்துல எந்த அருவருப்பான அலங்கோலமான அலங்கரிப்பும் இல்லாதபடி கிறிஸ்து எப்படி பரிசுத்தமா இருக்கிறாரோ, எப்படி அவர் சத்திய வசனத்தினாலும் மகிமையினாலும் நிரம்பி இருக்கிறாரோ, அப்படியே தேவனுடைய பிள்ளைகளாகிய நாமும் கிறிஸ்துவுக்குள் புது சிருஷ்டியாக இருக்கிறபடினாலே உள்ளும் புறம்பும் தேவனுடைய வார்த்தையினாலும் தேவனுடைய கிருபையினாலும் மகிமையினாலும் அலங்கரிக்கப்பட்ட கிறிஸ்துவின் பிள்ளைகளாக வாழுவோம். அப்படி வாழுகிறவர்களே இந்த உலகத்திலே கிறிஸ்துவுக்கு என்று புது சிருஷ்டியாக இருக்கிறார்கள். அல்லேலூயா. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, புது சிருஷ்டி என்கிறது முற்றிலும் இந்த உலகத்தின் ஒத்த வேஷத்தை நாம் களைந்து விட்டு நாம் கிறிஸ்துவனுடைய ராஜ்யத்துக்குரிய மகிமையை தரித்துக் கொண்டவர்களாக, கிறிஸ்து என்கிற பூரண புருஷனை நமக்குள்ளே தரித்துக் கொண்டவர்களாக, கிறிஸ்து என்கிற பரிசுத்த தேவனோடு ஒன்றர கலந்து வாழுகிற வாழ்க்கை தான் புது சிருஷ்டி என்கிற வாழ்க்கை. அல்லேலூயா. பழையவனைகள் எல்லாம் ஒளிந்து போயின. புது சிருஷ்டியாக வாழுகிற தேவனுடைய பிள்ளைகளிடத்துல பழைய அலங்காரம், பழைய நடைகள், பழைய பேச்சுகள், பழைய பாவ கிரியைகள், பழைய பார்வைகள் எல்லாமே நம்மை விட்டு ஒளிந்து போயின. அல்லேலூயா. நம்முடைய ஆவி ஆத்மா சரீரத்துல நாம் பழைய வாழ்க்கை வாழும் பொழுது பலவிதமான அலங்காரம் செய்தோம். நகைகளினாலே நம்மை அலங்கரித்தோம், பூக்களையும் பொட்டுகளையும் வைத்து அலங்கரித்தோம், பலவிதமான காரியங்களை கொண்டு நம்மை அலங்கரித்து சீவி சிங்காரித்து சிங்காரிகளாக சிங்காரர்களாக வாழ்ந்தோம். அதனால நாம் சோரம் போனவர்களாக மாறினோம். அல்லேலூயா. இப்ப அந்த பழைய அலங்கரிப்பெல்லாம் நம்மளை விட்டு ஒளிந்து போனது. அல்லேலூயா. நாம் வெண் வஸ்திரம் தரித்து தேவனை சேவிக்கிற பிள்ளைகளாக நாம் எல்லா புறம்பான அலங்கரிப்புகளை விட்டுவிட்டு தேவனுடைய வார்த்தையினாலும் தேவனுடைய கிருபையினாலும் தேவனுடைய மகிமையினாலும் நம்மை நாம் அலங்கரித்துக் கொண்டு தேவனுக்கு ஏற்ற பிரியமான பிள்ளைகளாக பரிசுத்த ஜனமாக வாழுகிறோம். அல்லேலூயா. இப்படிப்பட்டவர்கள் தான் தேவனுடைய பார்வையில தேவனுடைய சிருஷ்டிப்பாக புதிய சிருஷ்டிப்பின் ஜனங்களாக வாழுகிறார்கள். அல்லேலூயா. அந்த வரிசையில நீங்களும் நானும் காணப்படுகிறோம். இந்த காரியத்தை நாம் கடைசி பரியந்தமும் கை கொள்ளுகிறவர்களாக தேவனுடைய புதிய சிருஷ்டிப்புக்காக நாம் எப்பொழுதும் தேவனுக்கேற்ற அலங்காரம் கொண்டவர்களாக வாழ வேண்டும். அல்லேலூயா.
பழையவைகள் எல்லாம் நம்மை விட்டு ஒளிந்து போக வேண்டும். பழைய பேச்சுக்கள், பழைய பார்வைகள், பழைய நடக்கைகள், பழைய பாவ செயல்கள் எல்லாம் நம்மை விட்டு ஒளிந்து போயிட்டு அதை நாம் சிலுவையின் மேல ஆணி அறைந்து விட்டோம். அல்லேலூயா. கரங்களை தட்டி அல்லேலூயா சொல்லுவோம். அல்லேலூயா. கரங்களை அசைத்து அல்லேலூயா சொல்லுவோம். அல்லேலூயா. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, பழையவை எல்லாவற்றையும் ஒளிந்து போனபடியினாலே நாம் இனி பழைய வாழ்க்கைக்கு நேராக ஒருபோதும் திரும்பாதபடி கிறிஸ்துவுக்கு ஏற்ற புதிய பரிசுத்தம் உள்ள பிள்ளைகளாக, கிறிஸ்துவை போல பூரண வளர்ச்சி உடையவர்களாக வளரும்படி நாம் அனுதினமும் கிறிஸ்துவை சார்ந்து, கிறிஸ்துவை சேவித்து, அவருடைய வேதத்தை இரவும் பகலும் தியானித்து அதை கை கொண்டு வாழுகிறவர்களாக காணப்பட வேண்டும். அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில எல்லாம் புதிதாயின. அல்லேலூயா. எல்லாம் புதிதாயின. புதிதாயின என்றால் எல்லாம் பரலோகத்தின் ஒத்த சாயலாக மாறிவிட்டது. பரலோகமாக இந்த உலகத்திலே நாம் வாழுகிறோம். அல்லேலூயா. கரங்களை தட்டி அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. கரங்களை அசைத்து அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. இப்ப எல்லாம் புதிதாயின, எல்லாம் புதிதாயின. பரலோகம் முழுவதும் மகிமையினாலே நிரம்பி இருக்கிறது. பரலோக தேவனுடைய நன்மையினாலே நிரம்பி இருக்கிறது. அதுபோல நாம் எல்லாம் புதிதான வாழ்க்கை வாழுகிறபடினாலே நமக்குள்ளே முழுவதும் பரலோகம் நிரம்புகிறது. பரலோகத்தின் நன்மைகள் எல்லாம் கிறிஸ்துவுக்குள் நமக்குள்ளே சம்பூர்ணமாக பெருகி கொண்டிருக்கிறது. அதை நாம் பெற்று அனுபவிக்கிற பிள்ளைகளாக இந்த உலகத்திலும் வாழுகிறோம். இயேசுவாவுடைய வருகைக்கு பிறகு நாம் எல்லாவற்றையும் சுதந்திரித்து அனுபவிக்கிறதற்கு, நித்தியத்திலும் அவைகளை நம்மை பெற்று அனுபவிக்கிறதற்கு கர்த்தர் கிருபை செய்கிறார். அல்லேலூயா. இந்த நல்ல பாக்கியத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு தருகிறார். அல்லேலூயா. ஆகையால் தான் பழைய பாவ பழக்க வழக்கத்திலிருந்து, பழைய பாவ வாழ்க்கையிலிருந்து அவர் நம்மை விடுவித்து, அவர் கல்வாரி சிலுவையிலே சிந்தின ரத்தத்தினாலே நம்மை என்ன செய்தார் என்றால் புதிய சிருஷ்டியாக மாற்றிவிட்டார். அல்லேலூயா. இப்ப கிறிஸ்துவுக்குரியவர்களாக, கிறிஸ்துவுக்கேற்ற புது சிருஷ்டியாக நாம் மாற்றப்பட்டு விட்டோம். அப்படியானால் கிறிஸ்து எப்படி பூமியில வாழ்ந்தாரோ அப்படியே நாம் வாழ வேண்டும். கிறிஸ்து எப்படி பிதாவினுடைய சித்தத்தை பூமியில செய்தாரோ அதுபோல ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய சித்தத்தை நாம் செய்ய வேண்டும். இயேசு கிறிஸ்து எப்படி பாருங்க ஜெயம் கொண்டு பரலோக ராஜ்யத்தில பிதாவினுடைய வலது பாரிசத்தில போய் உட்கார்ந்து இருக்கிறாரோ அப்படியே இயேசுவின் நாமத்தினாலே நாமும் ஜெயம் கொண்டு இயேசு கிறிஸ்துவினுடைய வலது பாரிசத்தில உட்காரா உட்காருகிற தேவனுடைய பிள்ளைகளாக காணப்பட வேண்டும். இப்படிப்பட்டவர்களே கிறிஸ்துவுக்குள் புது சிருஷ்டியாக இருக்கிறார்கள். அல்லேலூயா. இன்றைக்கு மாய்மாலமான கிறிஸ்தவ வாழ்க்கை வாழுகிறவர்கள் ஏராளமானவர்களாக இருக்கிறார்கள். தங்களுடைய மாம்சத்தை இந்த உலகத்திலே வாழுகிற வேசி கள்ளனும் விபச்சாரக்காரர்களும் பார்த்து இச்சித்து அவர்களோடு காம விகார வாழ்க்கை வாழுகிறதற்கு ஏதுவாக தங்களுடைய உடலையும் மாம்சத்தையும் பேணி உடலையும் மாம்சத்தையும் அருவருப்பான அவயவங்களையும் ஜனங்களுக்கு காண்பிக்கிறவர்களாக கிறிஸ்தவ வாழ்க்கை வாழுகிறவர்களாக காணப்படுகிறார்கள். இப்படிப்பட்டவர்கள் தேவனுடைய கிறிஸ்தவர்கள் அல்ல, அந்தி கிறிஸ்துவனுடைய ஜனங்களாக காணப்படுகிறார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah.
எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, எல்லாரும் பிரசங்கம் பண்ணுகிறார்கள் என்று சொல்லி அவர்கள் எல்லாரும் தேவனுடைய பிள்ளைகள் என்று நாம சொல்லி அவர்களை நாம் மெச்சிக்கொள்ள கூடாது. அல்லேலூயா. எல்லாரும் இயேசு கிறிஸ்துவனுடைய வேதாகமத்தை எடுத்து கையிலே சுமக்கிறபடினாலே அவர்கள் எல்லாரும் இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகள் என்று நாம் சொல்லிவிடக் கூடாது. அல்லேலூயா. எல்லாரும் ஊழியக்காரர்களாக கடைசி நாட்களிலே மாறிக்கொண்டிருக்கிறார்கள். ஆக எல்லாரும் ஊழியக்காரர்கள் தான் என்று நம்பி நம்ம ஏமாந்து விடவும் கூடாது. அல்லேலூயா. ஏராளமான கள்ள ஊழியக்காரர்கள் இருக்கிறார்கள், ஏராளமான கள்ள ஊழியக்காரிகள் இருக்கிறார்கள், ஏராளமான பிழைப்பு கடுத்த அலுவலகங்களிலே சிக்கி அலக்குண்டு பாருங்கள் அழிந்து போகிறதற்கு ஏதுவான ஊழியம் செய்கிற ஊழியங்களும் உலகத்தில் பெருகி கொண்டிருக்கிறது. அல்லேலூயா. பாருங்கள், இன்றைக்கு தேசத்தில் பயங்கரமான எழுப்புதல் வர வேண்டும், எழுப்புதல் வர வேண்டும் என்று எங்கு கூடி ஜெபிக்கிற ஜனங்கள் ஏராளம் இருக்கிறார்கள். நானும் எழுப்புதலை விரும்பி நானும் ஜெபிக்கிறேன். ஆனா எழுப்புதலுக்காக ஜெபிக்கிறவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் தெரியுமா? புதிய சிருஷ்டியாக வாழ வேண்டும். அல்லேலூயா. அவர்கள் புதிய சிருஷ்டியாக மாற்றப்பட்டிருக்க வேண்டும். பழைய வாழ்க்கைகளை எல்லாவற்றையும் ஒழித்துவிட்டு எழுப்புதலுக்காக ஜெபிக்கும் பொழுது தேவன் எழுப்புதலுக்காக ஜெபிக்கிற ஜெபத்தை கேட்டு தேசத்திலே ஜனங்களுக்குள்ள சபையிலும் பெரிய எழுப்புதலை உயிர் மீட்சை தருவார். ஜனங்கள் எல்லாரும் தேவனுடைய பிள்ளைகளாக மாறுவார்கள். நம்மை பகைத்தவர்களும் தேவனுடைய சமூகத்தில் வந்து முழங்கால் படியிட்டு, நாங்கள் இதுவரையிலும் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாமல் ஆண்டவருக்கு விரோதமான செயல்களை நடப்பித்துக் கொண்டிருந்தோமோ, இந்த பாவங்கள் எங்களுக்கு மன்னிக்கப்படும்படி எங்களுக்காக வேண்டுதல் செய்யுங்கள், விண்ணப்பம் பண்ணுங்கள், ஜெபம் பண்ணுங்கள் என்று நம்மிடத்தில் வந்து கதறுவார்கள். அல்லேலூயா.
Hallelujah.
அப்படி ஜெபிக்கிறவர்களுடைய ஜெபந்தான் பரலோக ராஜ்யத்துல போகும். அப்படி ஜெபிக்கிற தேவனுடைய பிள்ளைகளை கொண்டுதான் பாருங்கள் எழுப்புதலை ஆண்டவர் தேசத்திலே தருவார். இன்னைக்கு எழுப்புதல் ஜெபம் பண்ணுகிறேன், எழுப்புதல் பிரசங்கம் பண்ணுகிறேன், எழுப்புதல் ஊழியம் செய்கிறேன் என்று சொல்லி ஜனங்களை கூட்டி ஜெபிக்கிறார்கள். ஆனா எழுப்புதலை காண முடியல. எழுப்புதலுக்கு பதிலாக தேசத்தில் பலவிதமான பாவ அருவருப்புகளும் அநியாயங்களும் அக்கிரம செயல்களும் தான் நடந்து கொண்டிருக்கிறதே தவிர எங்கும் குடிவெறியும் வேசித்தனமும் விபச்சாரமும் கொலை வெறியும் திருட்டும் பொய்களும் ஏமாற்றி பிழைப்பு நடத்துகிற அனுபவம் தான் ஜனங்களுக்குள்ளே காணப்படுகிறதே தவிர ஜனங்களுக்குள்ளே மாற்றம் காணப்படவில்லை. ஆனாலும் ஜனங்கள் பொய்யான சாந்து பூசுகிறவர்களாக தேசத்திலே எழுப்புதல் வந்துவிட்டது, உலக நாடுகளில் எழுப்புதல் வந்துவிட்டது என்று சொல்லி பொய்யான காரியங்களை பேசி ஜனங்களை வஞ்சித்து பிழைப்பு நடத்துகிறவர்களாக பெரிய ஊழியக்காரர்களும் பெரிய ஊழியக்காரிகளும் மாறிவிட்டார்கள். அல்லேலூயா. எழுப்புதல் சும்மா வராது. எழுப்புதல் வரணும்னா நீங்களும் நானும் புது சிருஷ்டியாக இருக்க வேண்டும். பழைய எல்லா பாவ செயல்களையும் ஒழிந்து விட்டுவிட்டு தேவனுடைய வார்த்தையின்படி செய்கிறவர்களாக தேவனுக்கு பிரியமான பரிசுத்த வாழ்க்கை வாழ்ந்து தேவனிடத்தில் ஜெபிக்கும் பொழுதுதான் தேவன் எழுப்புதலை தருவார். அல்லேலூயா.
இன்னைக்கு பாருங்க, எழுப்புதலுக்காக ஜெபிக்கிற எல்லாரிடத்திலும் வேசித்தன ஆவி இருக்கிறது, விபச்சார ஆவி இருக்கிறது. வேசித்தன சிந்தையோடு ஓடுகிறார்கள், விபச்சார சிந்தையோடு ஓடுகிறார்கள். ஒரு பெண்ணை பார்த்தா உடனே அவளை இச்சிக்கிறவர்களாக மாறிவிடுகிறார்கள். ஒரு பையனை பார்த்தா உடனே அவர்களை அனுபவிக்க வேண்டும் என்று துடிக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்கள் தான் எழுப்புதல் ஊழியக்காரர்களாக, எழுப்புதல் பிரசங்கிகளாக, எழுப்புதல் ஜெப வீரர்களாக, வீராங்கனைகளாக தேசம் முழுவதிலும் காணப்படுகிறார்கள். இவர்கள் செய்கிற பாவ அருவருப்பை பாருங்கள். ஆண்டவர் வெறுத்து இவர்களுடைய ஜெபத்தை அருவருக்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. இந்த வார்த்தையை கேட்கிற எழுப்புதல் ஜெப வீரர்களே, எழுப்புதல் பிரசங்கிகளே, ஒரு பெண்ணை இச்சையோடு பார்த்தாலே அவளோடு விபச்சாரம் செய்தவளாக மாறிவிட்டீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இயேசு திருவுளம் பற்றினார். இன்றைக்கு ஒரு பெண்ணுடைய தொலைபேசி நம்பர் எப்பொழுது கிடைக்கும்? புருஷனை அறியாமலே அவளிடத்தில் தொடர்பு கொண்டு பேசி சிற்றின்பத்தை அனுபவிக்கலாம் என்று துடிக்கிற எழுப்புதல் பிரசங்கிகள், எழுப்புதல் ஜெப வீரர்கள் பெருகி கொண்டிருக்கிறீர்கள். உங்களை கர்த்தர் நாசம் பண்ணி போடுவார். அல்லேலூயா. அதுபோல எழுப்புதல் பிரசங்கம் பண்ணுகிற பிரசங்கிகளுடைய நம்பர் எப்பொழுது கிடைக்கும், அவர்களோடு கள்ள தொடர்பு கொள்ளலாம் என்று சொல்லி ஜெபிக்கிற ஜனங்களாக இந்த உலகத்தில் வாழுகிற ஏராளமான மக்கள் வாழுகிறார்கள். ஆனா அவர்கள் ஜெபிக்க தான் செய்கிறாங்க, ஆனா தொடர்பு எல்லாம் கள்ள தொடர்பா இருக்கிறது. அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. கரங்களை தட்டி அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. கரங்களை அசைத்து அல்லேலூயா சொல்லுங்க. ஜீவன் இல்லையா? கைகளை தட்டுங்கள் என்றால் உடனே கரங்களை தட்டுங்க, அல்லேலூயா. ஜீவனோடு இருங்க, ஜீவனோடு இருங்க தேவ சமூகத்தில். அல்லேலூயா. கரங்களை அசைத்து ஒரு அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. கர்த்தர் உங்களை நேசிக்கிறார், கர்த்தர் சத்தியத்தை போதிக்கிறார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, பழையவைகளை ஒழித்துவிட்டு எல்லாம் புதியவைகளான புதிய வாழ்க்கை வாழ வேண்டும். புதிய உலகத்துக்குள்ளே நாம் பிரவேசித்து வாழ போகிறோம். புதிய ராஜ்யத்தை தேவன் நமக்கு சுதந்திரமாக தரப்போகிறார். அந்த புதிய ராஜ்யத்துக்கு ஏற்ற வாழ்க்கை பூமியில வாழ்ந்தாதான் அந்த ராஜ்யத்திலே நாம் பிரவேசிக்க முடியுமே தவிர வேற எந்த கொம்பனாக இருந்தாலும் சரி, எந்த எழுப்புதல் பிரசங்கியா இருந்தாலும் சரி, எந்த எழுப்புதல் தீர்க்கதரிசியா இருந்தாலும் சரி, எந்த எழுப்புதல் ஜெப வீரனாக வீராங்கனையாக இருந்தாலும் சரி, நீங்க பரலோக ராஜ்யத்துல பிரவேசிக்க முடியாது. அந்த பரிதாபமாக கடைசி காலத்தில் நீங்க கைவிடப்பட்டு வேதனை அனுபவிப்பீர்கள். நீங்கள் அறுபதினாயிரம் எழுபதினாயிரம் ஒரு லட்சத்தை கூட்டி எழுப்புதல் பிரசங்கம் பண்ணுகிறோம், எழுப்புதல் ஜெபத்தை நடத்துகிறோம் என்று சொல்லுகிறதுனால எழுப்புதல் வராது. புதிய சிருஷ்டியாக மாறி பழையவைகளை ஒழித்துவிட்டு புதிய வாழ்க்கை வாழுகிறவர்களுக்கு தான் ஆண்டவர் செவி கொடுப்பார். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா.
கரங்களை தட்டி அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. கரங்களை அசைத்து அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான். பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின. பழைய நியாய பிரமாண சடங்காச்சாரங்கள் எல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. புதிய கிருபையின் பிரமாணத்துக்குள்ள வாழ்கிறோம். புதிய உபதேசத்தை ஆண்டவர் தந்திருக்கிறார். இந்த உபதேசம் பாருங்கள், மனிதர்களுக்கு கடுமையானதாக இருந்தாலும் தேவனுடைய பிள்ளைகளுக்கு இது லகுவாய் இருக்கிறது. இதை கை கொண்டு தேவனுடைய வழியில நடக்கிறவர்களுக்கு இது மகிமையா இருக்கிறது. இந்த உபதேசம், இந்த உபதேசத்தில் நிலைத்திருக்கிறவர்கள் தான் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பார்கள். அல்லேலூயா.